ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். முகலாய பேரரசை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு அவுரங்கசீப்பை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம போடுற வீடியோக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த முகலாய பேரரசை பற்றி ஸ்கூல் புக்கில் பல இடங்களில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கே தெரியும், புதிய சமச்சீர் புத்தகம்னா 7ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பில் கொடுத்துருக்காங்க. பழைய சமச்சீர் புத்தகம்னா 8ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பில் கொடுத்துருக்காங்க. 4 வகுப்பில் முகலாய பேரரசை பற்றி தகவல் இருக்குது. இந்த நாளையும் கம்பைன் பண்ணி தான் நம்ம வீடியோவாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் இன்னும் மற்ற பாகங்களை பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் மற்ற பாகங்களுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை பாருங்கள், மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோக்களையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம இன்றைய வீடியோக்குள்ளே போகலாமா? அவுரங்கசீப் இவரை பற்றி சொல்லணுன்னா 1658 அரசராக மாறி இருப்பாருங்க. 1707 வரைக்கும் ஆட்சி பண்ணியிருப்பார். கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருக்காரு. இவர் எப்படி ஆட்சிக்கு வந்தார் அப்படின்னா, இவர் யார்? இவர் ஷாஜகானுடைய மகன். ஷாஜகானுக்கு மொத்தம் 4 பசங்க. நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்தோம். தாரா சுகோ, சுஜா, மூரத், அவுரங்கசீப். அவுரங்கசீப் வந்து 3வது மகன். இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, மற்ற சகோதரர்களை கொன்னுட்டு தான் இவர் அரசராக ஆகியிருப்பார். அதுவும் குறிப்பிட்டு சொல்லணுன்னா, ஷாஜகான் வந்து தாரா சுகோவை தான் அரசராக அறிவிச்சிருப்பார். ஆனால் அப்படிப்பட்ட சூழல்லையும் அவுரங்கசீப் அவரை கொலை பண்ணிட்டு தான் அரசராக வந்திருப்பார். அவுரங்கசீப் அரசராக வந்த பிறகு இவருக்குன்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க. முகலாய அரசர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தர் ஆட்சிக்கு வரும்போதும் அவருக்குன்னு ஒரு பட்டம் கொடுப்பாங்க. இவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் ஆலம்கீர் அப்படிங்கிற பட்டம். ஆலம்கீர் அப்படின்னா உலகை வெல்பவர் அப்படின்னு அர்த்தங்க. இதை வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அதாவது எப்படி கேட்பாங்கன்னா, உலகை வெல்பவர் என்று அழைக்கப்பட்ட முகலாய பேரரசர் யார் அப்படி கேட்பாங்க. யார்? அவுரங்கசீப். அவுரங்கசீப்புடைய ஆட்சி காலம் 50 ஆண்டுகள் நம்ம பார்த்துட்டோம். இந்த 50 ஆண்டுகளையும் நம்ம 2 பகுதியாக பிரித்து பார்க்கலாம். ஆட்சியுடைய முற்பகுதி வட இந்திய அரசியலாக இருந்தது. ஆட்சியுடைய பிற்பகுதி தென்னிந்திய அரசியலாக இருந்தது. அதாவது ஃபஸ்ட்டு 25 ஆண்டுகள் வட இந்தியாவில் தான் இவர் போர் பண்ணிக்கிட்டு அந்த ஏரியாவை பார்த்துக்கிட்டு இருந்தார். பிறகு 25 ஆண்டுகள் இவர் தென்னிந்தியா பக்கம் வந்துட்டார். அதை கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாமா? முதல் 25 ஆண்டுகள் வந்து வட இந்தியாவில் இவரை யார் யார் எதிர்த்தாங்களோ அவங்கள அடக்கிறதுலேயே இவர் காலத்தை செலவிட்டிருக்காரு. ஏன் இவங்களை எதிர்க்கிறாங்க அப்படின்னா, இவர் பண்ண சில பிரச்சனைகள் தான். புனித பயண வரி, ஜெசியா வரி எல்லாத்தையும் கொண்டு வராரு. ஹையர் போஸ்டில் இருக்கிற இந்துக்களை பதவியை விட்டு தூக்குறாரு. இதனால் வட இந்தியாவிலிருந்து இந்துக்கள், குறிப்பாக மதுரா பகுதியை சேர்ந்த ஜாட் அப்படிங்கிற இனத்தவர், ஹரியானாவை சேர்ந்த சத்னாமியர் அப்படிங்கிற இனத்தவர்கள், பஞ்சாபை சேர்ந்த சீக்கியர்கள், இவங்க எல்லாமே எதுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக சீக்கியர்கள் ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னா, சீக்கியர்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மத தலைவர் இருப்பார், சீக்கிய குருன்னு சொல்லுவாங்க. 9வது சீக்கிய குரு தேஜ் பகதூர். தேவ் கிடையாதுங்க, இது வந்து இஜ் டைப்பிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு, மன்னித்து கொள்ளவும். தேஜ் பகதூர் 9வது சீக்கிய குரு. இந்த சீக்கிய குரு என்ன பண்ணியிருப்பார்னா, அவுரங்கசீப் வந்து மற்ற மதத்துக்கு எதிராக நடந்துக்கிறார் இல்லையா, அதை வந்து தட்டி கேட்பார். அது மட்டும் இல்லாமல் அவுரங்கசீப்புடைய அண்ணன் தாராசுகோ இருந்தார் இல்லையா, தாராசுகோவுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பார், இவர் தான் அரசராக வரணும் அப்படின்ட்டு. ஸோ அதனால் அவுரங்கசீப்புக்கு சீக்கியர்கள் மேலே கோபம் வரும். ஸோ தேஜ் பகதூரை அவர் கொலை பண்ணிடுவார். அதனால் சீக்கியர்கள் அவுரங்கசீப்புக்கு எதிராக திரும்புகிறாங்க. 10வது சீக்கிய குருவாக வந்தவர் கோவிந்த சிங். அவர் முகலாயர்களுக்கு எதிராக கால்சா அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார். இந்த கால்சா அமைப்பினர் 5K அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட இருக்க வேண்டியது 5K. அது என்னங்கிறது தெரிஞ்சால் கூட கமெண்ட்டில் போட்டுவிடுங்க, சரிங்களா? இது வந்து பழைய சமச்சீர் புத்தகத்தில் இருக்குங்க. அடுத்து தென்னிந்திய அரசியலுக்கு வர்றோம். வட இந்தியாவில் இப்படி 25 ஆண்டுகள் அவர் மற்றவங்க கூட சண்டை போடுறதுலேயே செலவு பண்ணிட்டார். அடுத்து தென்னிந்தியாவுக்கு வராரு. தென்னிந்தியாவுக்கு ஏன் வராருன்னா 1681 இவருடைய மகன் அக்பர் அவுரங்கசீப்புக்கு எதிராக கலகம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதனால் அவுரங்கசீப் வந்து தன்னுடைய மகனாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அக்பரை தோற்கடிப்பார். அங்கிருந்து தப்பிச்சு அவர் தக்காணத்துக்கு வந்துடுவார். தக்காணத்தில் வந்து மராத்தியருடைய அரசவையில் சாம்பாஜியுடைய பாதுகாப்பில் இந்த அக்பர் இருந்ததாக சொல்கிறாங்க. அதனால் கோபம் வந்த அவுரங்கசீப் தென்னிந்தியா மேலேயும் படையெடுத்திருக்காரு. எப்போ படையெடுத்தாருன்னா 1682 தக்கான படையெடுப்பை செய்கிறாரு. தென்னிந்தியாவில் இருந்த மற்ற அரசுகளையும் பிடிக்கிறாரு. எந்தெந்த அரசுகளை பிடிக்கிறாரு பாருங்க. பீஜப்பூர் அரசு, கோல்கொண்டா அரசு, மராத்திய அரசு. இந்த 3 அரசுகளையும் அவுரங்கசீப் பிடிக்கிறாரு. இந்த 3 அரசுகளை பற்றியும் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? முதல் அரசு வந்து பீஜப்பூர் அரசு. பீஜப்பூர் அரசு தோற்கடிச்சாரு. தோற்கடிச்சதுனால அவருக்கு என்ன கிடைச்சதுன்னா கோல்கும்பாஸ் அப்படிங்கிற ஒரு கட்டிடம் கிடைச்சது. இந்த கட்டிடத்தை பாருங்களேன், இதுதான் கோல்கும்பாஸ்ங்கிற கட்டிடம். இந்த கட்டிடம் உலகத்தின் இரண்டாவது பெரிய குவிமாடம். இங்கே பாருங்களேன், தெரியுதுங்களா? உலகத்தின் இரண்டாவது பெரிய குவிமாடம் எதுனா கோல்கும்பாஸ். அப்போ உலகத்துடைய முதல் பெரிய குவிமாடம் எதுன்னா ரோமில் இருக்கிற புனித பீட்டர் தேவாலயம். இதுதான் உலகத்தின் மிகப்பெரிய குவிமாடம். இரண்டாவது குவிமாடம் கோல்கும்பாஸ். கோல்கும்பாஸ்ங்கிறதுக்கு இன்னொரு பெயரும் இருக்குதுங்க, முணுமுணுக்கும் அரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. முணுமுணுக்கும் அரங்கம். ஏன்னா இந்த கோல்கும்பாஸில் ஒரு சவுண்டை எழுப்புகிறோம் அப்படின்னா மெதுவாக பேசினா கூட சத்தமாக கேட்குமா. ஸோ முணுமுணுக்கும் அரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இருங்க எழுதிடுறேன், முணுமுணுக்கும் அரங்கம். ஓகே. அடுத்தது கோல்கொண்ட அரசை வந்து தோற்கடிக்கிறாரு. எப்போன்னா 1687 தோற்கடிப்பார். அடுத்து மராத்திய அரசு 1689 சாம்பாஜியை கைது பண்ணுவார். ஸோ தென்னிந்தியாவில் கிட்டத்தட்ட 3 அரசுகளை தோற்கடித்து அவர் தென்னிந்தியா பகுதியை பிடிச்சிட்டாரு. ஆனாலும் என்ன பிரச்சனை, இவர் தென்னிந்தியா பகுதி மேலே கவனம் செலுத்துனதுனால வட இந்தியாவில் இருந்த சீக்கியர்கள், ராஜபுத்திரர்கள் எல்லாருமே வந்து பெரிய அரசுகளாக, சுதந்திர அரசுகளாக மாற ஆரம்பிச்சிட்டாங்க.
அடுத்து இவருடைய இறுதி காலத்துக்கு வரோம். அவுரங்கசீப் வந்து அவருடைய ஆரம்ப காலத்தில் தலைநகராக எதை வச்சுருந்தாருன்னா ஷாஜகானாபாத்தை வச்சுருந்தார். ஷாஜகானாபாத்துங்கிறது ஷாஜகானால் உருவாக்கப்பட்டது. இப்போதைய பழைய டெல்லி, அதுதான் வந்து ஷாஜகானாபாத். அதுதான் ஆரம்பத்தில் தலைநகராக இருந்திருக்கு. பிறகு இவர் எங்கெங்கே படையெடுத்து போனாரோ அதை வந்து தலைநகராக மாற்றிருக்காரு. எப்படி பாருங்களேன், இதை கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. அதாவது முகலாய அரசர்களில் தலைநகரை அடிக்கடி மாற்றிய அரசர் யாருன்னு கூட கேட்கலாம். ஏன்னா இப்படி கூட கேள்வி வர வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அவுரங்கசீப் தான். அவர் எங்கெங்கே படையெடுத்து போனாரோ அதுதான் தலைமையிடமாக இருந்திருக்கு. 1707 அவுரங்கசீப் அகமது நகரில் இறக்குறாரு. அவுரங்கசீப் இறந்ததை பற்றி JN Sarkar அப்படிங்கிற வரலாற்று ஆசிரியர் என்ன சொல்கிறாருன்னா, தக்கான குடல் புற்று நோய் அவுரங்கசீப்பை அழித்தது அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. யார் சொன்னாங்க? JN Sarkar சொன்னாங்க. தக்கான குடல் புற்று அவுரங்கசீப்பை அழித்ததுன்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அவுரங்கசீப் காலத்தில் நடந்த சில முக்கியமான நிகழ்வுகள். பெரிய நிகழ்வுகள்லாம் இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. முதல்ல மதம் சார்ந்த நிகழ்வுகள், அவர் என்னென்ன பண்ணார் அப்படிங்கிறத பார்க்கலாம். 1679 மீண்டும் ஜெசியா வரியையும் புனித பயண வரியையும் விதிச்சிருக்காரு. தசரா விழாவை தடை பண்ணியிருக்காரு. மொஹரம் பண்டிகையை தடை பண்ணியிருக்காரு. முதாசிபுகள் அப்படிங்கிறவங்கள, அதாவது மக்கள் சடங்குகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படிங்கிறதுக்காகவே அதிகாரிகளாக நியமித்து கண்காணிக்க வச்சிருக்காரு. தரோக்கா தர்சன் அப்படிங்கிற முறையை நீக்கியிருக்காரு. இந்த முறை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மக்களுக்கு முன்னாடி முகலாய அரசர்கள் காட்சி தருவாங்க. அதாவது அவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாடி இருக்கும்ல மாளிகை, மாளிகைக்கு மேலே நின்று மக்களை பார்த்து கை அசைப்பாங்க. அந்த தரோக்கா தர்சன் அப்படிங்கிற முறையை இவர் நீக்கம் பண்ணதாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்வாப் அப்படிங்கிற ஒரு வரி இருந்ததுங்க. அதாவது இஸ்லாமிய சட்டத்தை தான் இவர் ரொம்ப தீவிரமாக ஃபாலோ பண்ணியிருக்காரு. அந்த சட்டத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வரிகளை மட்டும்தான் மக்கள் மேலே விதிச்சிருக்காரு. இந்த அப்வாப் அப்படிங்கிற வரியானது இஸ்லாமிய சட்டத்தால் அங்கீகரிக்கப்படலை, அதனால் இந்த வரியெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு ரத்து பண்ணிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு இவர் பண்ண நல்ல விஷயம் இது ஒன்றா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பாருங்கள், பாங்க் அப்படிங்கிற தாவரத்தை தடை பண்ணியிருக்காரு. இது வந்து போதை தரக்கூடிய ஒரு தாவரம் போல இருக்குது. போதைப் பொருட்கள் தடை செய்யப்பட்டிருக்கு. அடுத்து கலைகள். கலைகள்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குமே, அவுரங்கசீப் காலத்தில் கலைகள் டெவலப்பாக இருந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. வானவியல் தடை செய்யப்பட்டிருக்கு, ஜோதிடம் தடை செய்யப்பட்டிருக்கு, ஓவியம் தடை செய்யப்பட்டிருக்கு. எதுவுமே கிடையாது, யாரும் இருக்கக்கூடாது போங்கடா அப்படின்ட்டாரு. சரி, இதனால் என்னாச்சு? இதனால் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குங்க பாருங்கள். அதாவது பிராந்திய ஓவியம் வளர்ச்சி பெற்றது. அவுரங்கசீப் ஒருவேளை ஓவியர்களை ஆதரிச்சிருந்தா அவங்க டெல்லியிலேயே தங்கியிருப்பாங்க. அவர் ஆதரிக்கலை அப்படிங்கிறதுனால ஓவியர்கள் அவங்கவுங்க கிளம்பி நாட்டுடைய பல பகுதிக்கு போனாங்க. ஸோ பிராந்திய ஓவியம் அப்படிங்கிறது வளர்ச்சி பெற ஆரம்பிச்சதுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அவுரங்கசீப்புக்கு பின்னாடி வந்த முகலாய அரசர்கள். 1707 அவுரங்கசீப் பிறந்துட்டார். அப்போ முகலாய வம்சம் முடிஞ்சிச்சான்னு கேட்டால் கிடையாது. 1857 வரைக்கும் முகலாய அரசு இருந்தது.
ஆனால் பின்னாடி வந்தவங்கெல்லாம் அந்த அளவுக்கு பெரிய அரசர்கள் கிடையாது. எல்லாருமே ரொம்ப ரொம்ப வலிமை குறைவான அரசர்கள் தான். அதில் சில முக்கியமான அரசர்களை பார்க்கலாம். 1739 வாக்கில் டெல்லி ஆட்சி பண்ண முகலாய அரசர் யாருன்னா முகமது ஷா அப்படிங்கிறவர். இவர் காலத்தில் நாதிர் ஷா அப்படிங்கிற ஒரு ஆப்கானியர் படையெடுத்து வந்தார். மிகப்பெரிய படையோடு வந்து டெல்லியை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டார். முகலாய படைக்கும் நாதிர் ஷா படைக்கும் கர்னல் அப்படிங்கிற இடத்துல சண்டை நடந்திருக்கு. அந்த சண்டையானது முகலாய பேரரசுக்கு சாவு மணி அடித்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. யார்? நாதிர் ஷா தான் முகலாய பேரரசுக்கு சாவு மணி அடித்தவர். அதுக்கு பின்னாடி இருந்துதான் கேட்டால் இருந்தது. 1764 பக்சார் போர் அப்படிங்கிற போர் நடந்திருக்கும். யார் யாருக்கிடையே நடந்ததுன்னா மீர் காசிம், சீஜா உத்தௌலா, இரண்டாம் ஷா ஆலம். யாருன்னா முகலாய அரசர் இரண்டாம் ஷா ஆலம். இவங்கெல்லாம் சேர்ந்து ஆங்கிலேயர் எதிர்த்திருப்பாங்க. ஆனால் இந்த போரில் ஆங்கிலேயர்கள் ஜெயிச்சிருப்பாங்க. முகலாய பேரரசு தோற்கடிக்கப்பட்டிருக்கும். இரண்டாம் ஷா ஆலத்தை ரிட்டையர்மெண்ட் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு 26 லட்சம் ரூபாய் பென்ஷனாக கொடுத்துட்டு இருந்தாங்க. யார்? ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி. அதுக்கு பிறகு முகலாய அரசு இருந்துதான் கேட்டால் இருந்தது. 1857 பெரும் புரட்சி நடந்திருக்கும். அந்த புரட்சி டைமில் வந்து டெல்லி பகுதியில் இரண்டாம் பகதூர் ஷா அப்படிங்கிற கடைசி அரசர், முகலாய வம்சத்தின் கடைசி அரசர் இரண்டாம் பகதூர் ஷா. இவர் டெல்லி பகுதியில் பெரும்புரட்சி காலத்தில் சிறப்பாக செயல்பட்டிருப்பார். ஆனால் இவரை தோற்கடித்து ஆங்கில கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா இவரை கைது பண்ணி ரங்கூனுக்கு அனுப்புவாங்க. ரங்கூன் அப்படிங்கிறது மியான்மாருங்க. மியான்மாருக்கு நாடு கடத்திடுவாங்க. அவர் 1862 அங்கேயே இறந்துருவார். இதுவருடைய இறப்போட முகலாய பேரரசானது முடிவுக்கு வந்துடும். முகலாய அரசர்களை பற்றி நம்ம பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் முகலாய பேரரசு நிர்வாகத்தை நம்ம பார்க்க போகிறோம். நிர்வாகத்தை மட்டும் செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மறந்துடுறீங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோவை உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதனுடைய தொடர்ச்சியை நான் ரெடி பண்ண உடனே எண்டு ஸ்க்ரீனில் வச்சிட்றேன். ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறவங்க எண்டு ஸ்க்ரீனை டச் பண்ணால் போதும், அடுத்த பாகம் ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆக ஆரம்பிக்கும். இல்லைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்காக கொடுத்துட்றேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணியும் நீங்கள் மற்ற பாகங்களை பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.